அமெரிக்க இராணுவம் தற்போது quicksink என்று அழைக்கப்படுகின்ற தொழில்நுட்பத்தை கொண்ட குண்டுகளை தயாரித்திருக்கின்றது. இந்த குண்டுகள் ஏற்கனவே ஈரானில் இருக்கின்ற அணு ஆயுத உலைகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட குண்டுகளாகும். இந்த குண்டுகளின் முன்பு, அதாவது அதனுடைய கூர்ப்பகுதிகளில் அவர்கள் தற்போது சிங்க், அதாவது ஓர்சா சீக்கர் என்று அழைக்கப்படுகின்ற தொழில்நுட்பத்தை இணைத்திருக்கின்றார்கள். இந்த தொழில்நுட்பமானது GPS இல்லாமல் அவர்களுடைய குறித்த எதிரிகளின் கப்பல்களையோ அல்லது நிலைகளையோ தாக்கம் வலிமைப்படுத்தியது. இது எவ்வாறு செயல்படுகிறது என்றால், தற்போது இருக்கின்ற gps பொசிஷனை பார்க்காமல் ரேடர்களை பயன்படுத்துகிறார்கள் இந்த குறிப்பிட்ட தாக்குதலை நடத்துவதற்காக என்பது இங்கு குறிப்பிடத்தக்கதாகும்.